நான்
தயவு செஞ்சு பேசாதீங்க. உங்களால போன வீடியோவால எனக்கு நிறைய கெட்ட பேர் தான் கிடைச்சிருக்கு.
எனக்கு நீங்கள் வேணும், அவ்வளோதான் பிரவீன். வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்கிறாங்களே இந்த சேனலில் உள்ளவங்க, கமெண்ட்ஸில் போடுறாங்க. எப்படி யார் வேலை கொடுப்பா? அப்படி அக்கறை உள்ளவங்க என் வீடியோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்க? யாராச்சும் ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ, நான் கம்பெனி வச்சிருக்கேம்மா, நான் கடை வச்சிருக்கேம்மா, உனக்கு நான் வேலை போட்டு தரேன்னு சொல்கிறதுக்கு இந்த மக்களுக்கு மனசு வரல.
கூட வந்து பயணிச்சவங்களாம் இன்னைக்கு மேல எங்கேயோ இருக்காங்க. உங்களை அப்படியே கீழே தள்ளிட்டு போயிடுறாங்க.
எல்லா யூடியூப் சேனலுக்காரங்களுமே என்னை வச்சு எனக்கு கம்மியாக காசு கொடுத்து என்ன எவ்வளோ பேமெண்ட் வாங்க கூட தெரியாமல் எல்லாருக்கும் என்னை யூஸ் பண்ணி அவங்க சேனலை வளர்த்துட்டு நல்லா மில்லியன் மில்லியன் அடிச்சு நிறையா சம்பாரிச்சு எல்லாருமே என்னை யூஸ் பண்ணிட்டாங்க. என்னோட ஃப்ரெண்டு நித்யா வந்து அந்த பொண்ணு ரொம்ப, அந்த பொண்ணு இன்னைக்கு அது சப்போர்ட்னால தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன்னு சொல்லலாம்.
இருக்கீங்க
என்னை இப்போ கூட ஒரு சேனலை யூஸ் பண்ணிட்டாங்க, அது எனக்கே தெரியல.
தெரியுது இல்ல
என் ஃப்ரெண்டு தான் சொன்னா, பைத்தியக்காரி ஒன்று வச்சு சேனல் டெவலப் பண்ணுறாங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. நித்யா தானே உனக்கு பிச்சை போடுறதுலாம் எவ்வளோ பேர் தெரியுமா காயப்படுத்திருக்காங்க.
மேடம், யார் தான் இன்னைக்கு கெஸ்ட்? இது வரையும் வரவே இல்லை. ஃபோனில் கேட்கும்போது சொல்ல வாங்க நேரில் சொல்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டீங்க. வந்துட்டானா இன்னும் கெஸ்டே வரல. எல்லாமே ரெடியாகவும் இருக்குது, கேமராவும் செட் பண்ணிட்டாங்க. யார் தான் இன்னைக்கு கெஸ்ட்டை சொல்லுங்க.
எல்லாம் உங்க ஃப்ரெண்டு தான் பிரவீன். வெயிட் பண்ணி பாருங்க.
என்னோட ஃப்ரெண்டா? என் ஃப்ரெண்டு யாரு?
வெயிட் பண்ணி பாருங்க, வருவாங்க.
யாரு யார் வர போறா?
கூப்பிட.
இவங்க கூட தான் பண்ணணுமா இன்டர்வியூ? ஐயையோ, தயவு செஞ்சு என்ன ஆளை விடுங்க மேம். ஆல்ரெடி பண்ணதே போதும். இவங்களால எனக்கு கெட்ட பேர் தான் அதிகம்.
ஹலோ,
தயவு செஞ்சு பேசாதீங்க. உங்களால போன வீடியோவால எனக்கு நிறைய கெட்ட பேர் தான் கிடைச்சிருக்கு.
எனக்கு நீங்கள் வேணும், அவ்வளோதான் பிரவீன்.
இல்லை, இதுதான் பிரச்சனைங்க, இதுதான் பிரச்சனை.
என் லவ்வை புரிஞ்சுக்கோங்க.
நான் உங்களை இன்டர்வியூ எடுக்க தான் வந்தேன். அந்த ஒரு வீடியோவால என்னோட பேர் தான் கெட்டு போச்சு. அதுதான் உண்மை. தயவு செஞ்சு நீங்க தான் புரிஞ்சுக்கணும். பார்க்குற பொருள்லாம் வேணும் வேணும்னு அடப்பிடிக்கிறது குழந்தையா நீங்க? வேணும்னு கேட்டால் எப்படி? உங்க தப்பை நீங்க உணரவே மாட்டீங்க. உங்க கூட நான் எதுக்கு இன்டர்வியூ பண்ண? தயவு செஞ்சு மேடம், இந்த இன்டர்வியூ வேணாம் மேடம், ஸ்டாப் பண்ணிடுங்க மேடம். ஒருத்தருக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். புரிய வைக்க முடியாதவங்க கிட்ட நான் பேசுறதே தப்பு தான். இந்த சொசைட்டி உங்களை எப்படி பாக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் அதை உங்களால புரிஞ்சிக்க முடியுதா?
எப்படி பார்க்குது?
உங்களை இப்போ நீங்க காமெடியா ஃபன்னா பண்ணுன்றதுக்காக ஒருத்தரை வந்து தப்பா போர்ட்ரேட் பண்றீங்க.
இல்லை எப்படி பார்க்குதுன்னு கேட்குறேன்.
லாஸ்ட் டைம் கூட நீங்க வந்து என்கிட்ட பேசுனீங்க. எனக்கு அதுல பார்க்கும்போது குழந்தைய பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஏன் இந்த பொண்ணு இப்படி குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுது? ஆனா அதனால உங்க பேர் கெட்ட பேரா ஆகல, எங்க பேர் தான் கெட்ட பேர் ஆகுது. புரிஞ்சுக்கோங்க. உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களால பாதிக்கப்படக்கூடியவங்க என்ன மாதிரி ஆட்கள் தான். உங்களை நேர்காணல் பண்றதுக்கு தான் வர வச்சோம். ஆனா அந்த இடத்துல நீங்க அவ்வளோ பெரிய விஷயத்தை ஏற்படுத்தி விட்டுட்டீங்க.
சரி விடுங்க, போனது போச்சு. நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன், சரிங்களா? என் பிரவீன் மாமா எனக்கு இருக்காரு, நான் உங்களை சும்மா தான் விளையாட்டுக்கு தான் அவரை கடுப்பேற்றணும், அவரை வெறுப்பேற்றணும்னு சொல்லி தான் உங்க கூட நான் பண்ணேன். இப்போ உங்களால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம், போதுமா?
ஓ! பரவால்ல. இந்த விஷயம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப நான் தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும்னு வந்தேன்னு சொன்னீங்க பாருங்க.
இல்லை இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி வேணும் பிரவீன்னு சொல்லும்போது அவருக்கு கோவம் வரும்.
அதுக்காகவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கோவம் வந்து அவரோட இடத்துக்கு உங்கள் பேர் வரும்போது அவர் கோவப்பட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட பண்ணது, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. பிரவீன் என் கூட சண்டை, அந்த வீடியோஸ்னால நாங்கள் பேசாமல் இருந்தோம். இப்போ அவர் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணுறதை பார்த்துட்டு ஐயோ நம்ம இடத்துக்கு வேற ஒரு பிரவீன் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து பேசிட்டாரு.
அதனால இப்ப உங்க பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்களா?
முடிஞ்சிச்சு. நான் அவரை தான் லவ் பண்ணுறேன்.
நல்லது. வாழ்த்துக்கள்.
அந்த பிரவீன் எனக்கு வரணும்னால தான் உங்களை இப்படிலாம் நான் வீடியோ பண்ணேன்.
இனி இந்த மாரி ஆட்கள் கூட பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இந்த மாரி எங்கள மாரி ஆட்கள வந்து பயன்படுத்தி, எங்கள வந்து ஒரு மீன் புடிக்கிறதுக்கு தூண்டில் இரையா பயன்படுத்திறாதீங்க தயவு செஞ்சு.
அப்படியும் மறுபடியும் சண்டை வந்துச்சா? ஏய் இல்லைப்பா, இன்னொரு பையன் கூட வீடியோ போட்டால் இது மாதிரிலாம் பண்ணால் பொசசிவாகவே தன்னோட காதல் சேர்ந்துரும்.
எப்பயுமே நீங்க இப்படி ஒரு வெகுளித்தனமா தான் இருப்பீங்களா? ஆஃப் கேமராலயும், ஆன் கேமராலயும் வெகுளியா தான் இருக்கீங்க. ஆஃப் கேமராலயும் எங்களுக்கு தெரியும் உங்கள ரொம்ப குழந்தை மாரி தான் நடந்துக்கிறீங்க. இதனால உங்கள எத்தனை பேர் பயன்படுத்தி, அதனால பல பேர் ஆதாயம் அடையறாங்க. நீங்க ஆனா எங்க இருக்கிறீங்களோ அதே இடத்துல உங்க கூட வந்து பயணிச்சவங்கலாம் இன்னைக்கு மேல எங்கேயோ இருக்காங்க. உங்கள அப்படியே கீழ தள்ளிட்டு போயிடுறாங்க. அந்த மாரி ஆட்கள் எல்லாம் நீங்க நெறைய பேர ஃபேஸ் பண்ணி தான் இங்க வந்திருக்கீங்க. நெறைய பிரச்சனைகள் லைஃப்ல ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க.
எல்லா யூடியூப் சேனலுக்காரங்களுமே என்னை வச்சு எனக்கு கம்மியாக காசு கொடுத்து என்ன எவ்வளோ பேமெண்ட் வாங்க கூட தெரியாமல் எல்லாருக்கும் என்னை யூஸ் பண்ணி அவங்க சேனலை வளர்த்துட்டு நல்லா மில்லியன் மில்லியன் அடித்து நிறையா சம்பாரித்து எல்லாருமே என்னை யூஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வருஷமாக நான் அதனால் வெறுத்து போய் நான் எந்த ஒரு சேனலுக்குமே நான் வீடியோஸே பண்ணுறதில்ல, பண்ணக்கூடாத முடிவு எடுத்து நான் பண்ணுறதில்ல. இப்போ என்னோடய சேனலையும் நானே ரீல்ஸ் பண்ணி நான் பாட்டு இருக்கேன். நானும் எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான். நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு வேளை எங்கள் அம்மாவுக்கு இப்போ என்ன வயசு இருக்கும், 55 வயசு இருக்கும். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை நான் 6 மாதம் கை குழந்தைல எங்கள் அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு என்னை எம்எஸ்சி முடியும் படிக்க வச்சாங்க. எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு வேளை எங்கள் அம்மா வயசாக இருக்கிறது எங்கள் அம்மா வேலைக்கு அனுப்பிட்டு எங்கள் அம்மா கையில் நான் சாப்பிட முடியாது. எங்கள் அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும். இப்போ தான் நான் வீடு கட்டியிருக்கேன், தோட்டம்லாம் அமைச்சிருக்கேன், வீடை சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்கேன், கம்பி வேலி போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் முந்திரி தோப்பு நிறையா இருக்குது, இல்லை நிறையா லேண்ட் இருக்குது. அதை வச்சு நாங்கள் பாட்டுக்கு கிராமத்தில் இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வீட்டில் இருக்கோம், நானும் எங்கள் அம்மாவும். இப்போ யூடியூப்பில் கூட நான் வீடியோஸ் போடுறது கூட கிடையாது. எங்களுக்குன்னு வீட்டில் வருமானம் வருது, நாங்கள் வீடு கட்டிட்டோம், தோட்டம் வச்சுருக்கோம், எங்களுக்கு தேவையானது எங்கள் வீட்டிலேயே கிடைக்குது. காய்கறி எல்லாமே நாங்கள் பதியம் போடுறோம், பூச்செடியிலேருந்து எல்லாமே நான் செஞ்சுட்டேன். அதனால் இந்த மீடியா விட்டு நான் வந்துட்டேன். எல்லாருமே என்னை வச்சு யூஸ் பண்ணி நல்லா சம்பாரிச்சிட்டாங்க. ஆனால் என்னை வச்சு யூஸ் பண்ணி சம்பாரிச்சவங்க இன்றைக்கி வியூஸ் போகாமல் கஷ்டப்படுறாங்க. ஆனால் நான் நல்லா இருக்கேன். அவங்க நினச்சிருப்பாங்க திவ்யா வந்து நம்மக்கிட்ட சம்பளம் வாங்கி தான் அது வந்து கஷ்டப்படுறதுன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு வருஷம் யார் கையுமே எதிர்பார்க்காம நானாவே நிம்மதியாக இருக்கேன். நான் எங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கணும். நான் அதனால எனக்கு எந்த வேலை யார் கொடுப்பா சொல்லுங்கள். எனக்கு நீங்கள் இப்போ ஒரு நீங்கள் வந்து சாதாரண மனுஷனாக கேட்குறேன். இப்போ நான் வேலைக்கு போன எம்எஸ்சி படிச்சுங்க அப்படின்னா எனக்கு வேலை கொடுப்பாங்களா சொல்லுங்கள்?
கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்தா கிடைக்காதது கிடையாதுங்க.
இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசு.
ஏங்க யாருமே கொடுக்க மாட்டாங்கிறாங்க வேலை. எப்படி தருவாங்க? ஒரு கம்பெனியில் போய் வேலை கேட்டால் எப்படி தருவாங்க எனக்கு? வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்கிறாங்களே இந்த சேனலில் உள்ளவங்க, கமெண்ட்ஸில் போடுறாங்க. எப்படி யார் வேலை கொடுப்பா? அப்படி அக்கறை உள்ளவங்க என் வீடியோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்க? யாராச்சும் ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ நான் கம்பெனி வச்சிருக்கேம்மா, நான் கடை வச்சிருக்கேம்மா, உனக்கு நான் வேலை போட்டு தரேன்னு சொல்கிறதுக்கு இந்த மக்களுக்கு மனசு வரல. நான்லாம் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். என்னை பற்றி யார் என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை. நான் லவ் பண்ணுறவர் அவரும் இதே மீடியாவில் இருக்கிறதுனால அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால நான் அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டா போதும். என்னை பற்றி மற்றவங்க தப்பாக நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால நான் இப்படி தான் இருப்பேன். என்னோட ஃபேமிலிக்காக நான் கஷ்டப்படுறேன். அவருக்கு எல்லாமே தெரியும், பிரவீனுக்கு எல்லாமே தெரியும். இந்த பொண்ணு குடும்பத்துக்காக கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சாலும் தான் அவர் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்க வந்திருக்காரு. அவர் பெரிய ரிச்சு, அவர் நல்ல ஜாப்பு எல்லாமே தெரிஞ்சு அவர் கஷ்டப்படுறவங்கனால தான் அவர் என்னை வந்து வாழ்க்கை கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப தங்கமான பையன் அந்த பையன். நான் அவரை கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிப்பேன். எல்லாரும் இந்த கமெண்ட்ஸை பிரவீன் அழகா இருக்கான், நீ அசிங்கமாக இருக்கான்னு போட்டவங்க முன்னால் நான் பிரவீனை கல்யாணம் பண்ணி காட்டுவேன். அப்படியே சந்தர்ப்பம் சூழ்நிலை எனக்கும் பிரவீனுக்கும் கல்யாணம் ஆகணும்னா நான் இது கார்த்தி அசிங்கப்படுத்த மாட்டேன், பிரவீன் அசிங்கப்படுத்த மாட்டேன். நான் உண்மையாகவே நான் கார்த்தியை நேசித்தேன். அவனுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால கண்ணாபின்னா அவன் பேரை டேமேஜ் பண்ணேன். பிரவீன் எனக்கு கிடைக்கலனா கூட அவர் சந்தோஷமாக இருக்கட்டும், நான் விட்டுட்டு விலகி போயிடுவேன். நான் வேறு கல்யாணம்லாம் நான் எதுவும் படிக்க மாட்டேன். எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசைன்னு வரையும் கிடையாது. பிரவீன் வந்ததுக்கப்புறம் அந்த ஆசை வந்துச்சு. பிரவீனை விட்டுட்டு போயிட்டாருன்னா நான் என் லைஃப் எப்படியே நானும் எங்கள் அம்மானும் போயிடுவேன், அவ்வளோதான். என் லைஃப்பில் பிரவீன் மட்டும் தான் வாழ்க்கை, இல்லைன்னா யாருமே இல்லை.
இல்ல, நீங்க இப்ப பேசும்பொழுது என்ன சொன்னீங்கன்னா, எனக்கு வந்து நான் இங்க படிச்சிருக்கேன், என் படிப்புக்கு யாரும் வேலை தர மாட்றாங்க அப்படின்னு நீங்க எதுக்கு ஒரு பிம்பத்தை நீங்களே கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி விஷயத்தை நோக்கி, இந்த டிக்டாக் மோகத்தை நோக்கி ஓடுறதை விட்டுட்டு உங்க எதிர்காலம், உங்களோட படிச்ச அந்த அறிவை வச்சுக்கிட்டு, உங்களோட அந்த படிச்ச விஷயங்களை வச்சுட்டு அதை நோக்கி போனாலே உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி கண்டிப்பா கிடைக்குமே.
வேணாம் ப்ரோ, இந்த ஒரு ஷூட்டு போனோமா, அதில் ஏதோ காசு வந்துச்சா, இந்த காசை வச்சு எங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிறேன் போதும், எங்கள் அம்மா பார்த்துக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கேன். நான் ஒரு வேலைக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் ஒரு நினச்ச பொருளை வாங்க முடியாது. இன்றைக்கி இந்த சாரீ எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள், நார்மலாக சொல்லுங்களேன்.
ஒரு ரூ. 2000 இருக்கும்.
இந்த சாரீ வந்து 3000 ரூபாய். நான் நினச்சா 3000 ரூபாய்க்கு சாரீ இன்றைக்கி எடுக்க முடியும் என்னால். இந்த ஒரு ஷூட்டு முடிச்சுட்டு போனால் எடுத்துருவேன். அதே நான் வேலைக்கு போனால் அந்த என்னால் 3000 ரூபாய்க்கு சாரீ கட்ட முடியுமா சொல்லுங்கள்? ஒரு 1000 ரூபாய்க்கு கூட கட்ட முடியாது. 500 ரூபாய் சொல்லுங்கள். ஏன்னா 8000 ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறாங்க இப்போலாம்.
சரி, அப்படி இப்போ உங்களுடைய நோக்கம் எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த துறைக்கு வந்துட்டீங்க, இந்த துறையில நீங்க சிறந்து விளங்கி இன்னைக்கு எல்லாரும் தெரியிற அளவுக்கு இருக்கீங்க.
இப்போ ஆவரேஜாக ஒரு கடைக்கு வேலைக்கு போனால் 5000 ரூபாய்
ஆனாலுமே இதை கடந்து வெளியில போக முடியாது உண்மைதான். ஆனா இருக்கும் பொழுது இதை உங்க பேரை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா நீங்க ஆரம்பத்துல இங்க வந்ததுல இருந்து முதல் இன்டர்வியூ ஆகட்டும், இந்த இன்டர்வியூ ஆகட்டும், இது ரெண்டுத்துலயுமே நீங்க சொன்ன ஒரே விஷயம், அதிகமா என்கிட்ட பயன்படுத்தின விஷயம் பிரவீன், பிரவீன், பிரவீன்.
ப்ரோ. இன்னைக்கு இருக்கிறோம். நான்
அவர் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்க. இந்த வீடியோ வாயிலா பிரவீன் கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிரவீன் மாமாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் நானும் சேரணும்.
இப்போ இந்த நேர்காணலையே எடுத்துக்கோங்களேன். நீங்க ஆரம்பத்துல வந்தீங்க, ஆரம்பத்துல இங்க வந்தீங்க, உங்களை காயப்படுத்தி நாங்க எதனா ஒரு கேள்வி கேட்டோமா, இல்ல உங்களை நாங்க காயப்படுத்தணுமா சொல்லுங்க?
இல்லை.
எல்லாமே உங்களுடைய விருப்பத்தின் பேர்ல தான் நீங்க நடந்துட்டு இருக்கு.
உண்மையா இல்லையா? உங்களை எதனா நாங்கள் காயப்படுத்தணுமா?
இல்லை
இல்லை உங்களை வற்புறுத்தி பதில் சொல்ல சொல்லி கேட்டோமா?
இல்லை
ஆனால் சிலர் உங்களை வற்புறுத்தி சொல்ல வைக்கிறாங்க, கரெக்டா?
தெரியாது எனக்கு. என்ன எனக்கு புரியாது, என்ன வீடியோ எடுக்காங்க கூட தெரியாது. என்னோட கஷ்டம், காசு கொடுக்குறாங்க, நான் பண்ணுறேன், அவ்வளோதான். நான் காசுக்காக தான் பண்ணுறேன்.
ஆனால் அவங்க எதுக்காக எடுக்கிறாங்க, எந்த நோக்கத்தை எடுக்கிறாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியறதில்லை.
தெரியாது. ஏன்னா இப்போ கூட ஒரு சேனலை யூஸ் பண்ணிட்டாங்க, அது எனக்கே தெரியல. என் ஃப்ரெண்டு தான் சொன்னா, பைத்தியக்காரி ஒன்று வச்சு சேனல் டெவலப் பண்ணுறாங்கடி, அந்த காசை நான் கேட்டால் உனக்கு கொடுக்க மாட்டேனான்னு சொல்லுவேன். நான் ஒவ்வொரு டைம் ஷூட் போகிறேன்னு சொன்னால் என் ஃப்ரெண்டு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவள் சொல்லுவா, நீ போகாத ஷூட்டுக்கு போகாத, அந்த காசை நான் தரேன்ட்டு எனக்கு அவள் கொடுக்குறா. என்னோட ஃப்ரெண்டு நித்யா வந்து அந்த பொண்ணு ரொம்ப, அந்த பொண்ணு இன்னைக்கு அது சப்போர்ட்னால தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன்னு சொல்லலாம்.
வச்சிருக்கீங்க.
சாப்பாட்டுலேருந்து போட்டுக்கிற ட்ரெஸ்லேருந்து என்னோட ஃபோனு ரிப்பேராக போயிடுச்சு பாருங்க, அதுதான் டிஸ்பிளேவே மாற்றி கொடுத்துச்சு எனக்கு.
பரவாயில்ல, ஒரு நல்ல நண்பர்களையும் கூட வச்சிருக்கீங்க.
என்னோட லைஃப்பில் நான் ஒன்று சொல்லவா, பிரவீனை கல்யாணம் பண்ணிட்டா கல்யாணம் பண்ணிப்பேன். அப்படி எனக்கு அவர் கிடைக்கலன்னா அவர் லைஃப் விட்டு நான் என்னோட லைஃப் எனக்கு கடைசி முடியும் என்னோட நித்யா இருக்கிறதுனால என்னை அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கும். அது எனக்கு அம்மா, அது பொண்ணு எனக்கு சொல்லும், ஏ நீ யாராச்சும் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ வந்து நித்யா காசுல தானே வாழ்கிற, நித்யா காசுல தானே வாழ்கிறேன்லாம் சொல்லுவாங்க. அது சொல்லுவோம் அந்த பொண்ணு, ஏய் எல்லாரும் சொல்கிறவங்கள்ட்ட நீ பதிலுக்கு கேளுடி, என் அக்காவுக்கு நான் செய்கிறேன்னு சொல்லும். அப்படியே சொல்லுவாங்க, நித்யா தானே உனக்கு பிச்சை போடுறதுலாம் எவ்வளோ பேர் காயப்படுத்திருக்காங்க, பிரவீனே ஒரு வாட்டிலாம் சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு அவங்க அக்காவுக்கு செய்யுது. அந்த பொண்ணு என்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை, என் குழந்தை அழுதுச்சுன்னா யாரை தேடி வரும், அம்மாவை தானே தேடி வரும், நீ அது மாதிரி நீ என் அக்காடி என் தங்கச்சிட்ட கேட்க சொல்லுவோம், அந்த பொண்ணோட சப்போர்ட்னால தான் நான் இருக்கிறேன். அதனால நான் அசிங்கமாக வீடியோஸ்லாம் நான் பண்ண மாட்டேன். ஒரு வருஷம் நான் விட்டுட்டேன், நான் இனிமேயும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு அந்த பொண்ணு இருக்குது, என்னோட செலவு காசு இப்போ கூட வரும்போது கூட அந்த பொண்ணு தான் பஸ்ஸு காசு கூட போட்டு விடுச்சு. நான் இன்டர்வியூ போனேன்னா அந்த பொண்ணு தான் கொடுக்குது. நான் ரீக்ரியேஷன் பண்ண போனால் பஸ் காசு சாப்பாடுலேருந்து எல்லாமே அந்த பொண்ணு தான் கொடுக்குது. என்னோட நான் வியூஸ் வாங்கி நான் சந்தோஷப்படுறதுல அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுது. அதனால் நான் இனிமேலாம் ப்ராங்க்லாம் பண்ண மாட்டேன். என்னோட ஃப்ரெண்டு எனக்கு போதும், என்னோட மாமா எனக்கு போதும். உங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் என் லைஃப்பில், வேறு யாருமே கிடையாது. இப்போல்லாம் யாரு கூடயும் நான் பழக, நான் நம்பரே மாற்றினேன். எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ திவ்யா வந்து சென்னை வந்தாலும் எங்கே வந்தாலும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்றாங்களா, எதுக்கு கூப்பிட்றாங்க? திவ்யா கூட போனால் இன்ஸ்டாகிராம் வளரும், யூடியூப் வளரும், ஃபேஸ்புக் வளரும். இதுவே நான் ஒரு சாதாரண பொண்ணாக இருந்தால் என்னை கூப்பிட்டு வச்சு ஒரு வாரம் 10 நாள் தங்க வைப்பாங்களா சொல்லுங்கள்? பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஊரே உலகமே திவ்யா நம்ம வீட்டுக்கு வராதானே ஏங்குறாங்க. ஏன்? அந்த வியூஸ்க்காக. அந்த மாதிரி நான் யார் வீட்டுக்குலாம் நான் போக மாட்டேன். நான் என் வீட்டில் தான் இருப்பேன். நான் எந்த ப்ராங்கும் பண்ணுறதில்ல. நானே எங்கள் வீடு, எங்கள் அம்மா, எங்கள் வீடு தோட்டம், சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலேயே எனக்கு நல்ல லைஃப். என்னோட பிரவீன் மாமா எனக்கு பிப்ரவரி மாதம் தான் என் கூட பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ நான் நல்லா தான் இருக்கேன்.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையுடைய அடுத்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பாக அமையணும். இந்த நேர்காணல்ல இருந்து இந்த உலகம் வந்து அழகான ஒரு சோலைவனம், அதில் அழகான பல இடங்கள் இருக்குது, அதில் உங்களுக்கான இடமும் இருக்குது.
அந்த பல இடங்களில் நானும் என்னோட விஜய் பிரவீன் மாமாவும் அப்படியே பறந்து நாங்கள் அப்படியே ஊரெல்லாம் சுற்றி நாங்கள் ஒரு அழகான கப்புள்ஸாக வந்து நான் மாமா கூட சந்தோஷமாக இருப்பேன்.
கண்டிப்பாக எங்களுடைய ஒயிட் ஹார்ஸ் மூலியமாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.